ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக போஸ் வெங்கட் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் மதுரைக்கு அஜித் சார் வரட்டும், நீங்கள் பார்க்காத கூட்டம் அங்கே பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சடனாக ஸ்டேஜில் நம்ம அஜித் சாரை பற்றி பேச காரணம், இப்போ ரீசெண்டாக நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் இறங்கியிருக்காரு. அண்ட் அவர் இப்போ மதுரை பக்கம் போகும்போது சீக்கிரமே நான் மதுரை மக்களை மீட் பண்ணுறேன், அங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும் அப்படின்னு அவர் அரசியல் ரீதியாக ஒரு பேச்சு ஒன்று பேசியிருந்தாரு. அதுக்கு பதிலடி கொடுக்கறதா நினைச்சு போஸ் வெங்கட் அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்களை பற்றி பேசியிருக்காரு. அப்படி அவர் விஜய் அவர்களை பற்றி வாரிசு அரசியல்ன்றீங்களே, அப்ப நீங்க மட்டும் வாரிசு சினிமா இல்லையா, நீங்க நடிகரா இருக்கீங்க, உங்க மகன் டைரக்டர் ஆகிறாரு, அடுத்து நடிகராகவும் ஆவாரு, வாரிசை பத்தி நீங்க பேசுறீங்களா, சரி ஓகே, எங்க அப்பா எங்க தாத்தா இப்படின்னு எல்லாரும் அரசியல் களத்துல இருக்காங்க, ஆனா நீங்க மட்டும் எங்க படத்துல ஏன் நடிக்கிறீங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல குருவி படத்துல ஏன் நடிச்சீங்க, நாங்க தான் எங்களை பத்தி தப்பா பேசுறீங்களா, அப்புறம் எதுக்கு எங்க ப்ரொடக்ஷன்ல படம் நடிச்சீங்க அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம இப்ப நீங்க மதுரைக்கு வரீங்க, உங்க கூட்டத்தை காட்டுறேன்னு சொல்றீங்களே, அஜித் சார் வரட்டும், அப்ப வர கூட்டத்தை பாக்குறீங்களா, மிகப்பெரிய அளவிலான கூட்டம் வரும் அப்படின்னு நம்ம தல அஜித் சாரை பத்தி அங்க சொல்லியிருந்தாரு. அண்ட் அது கண்டிப்பா உண்மைதான். ஏன்னா மதுரையில நம்ம தலை கோட்டை தான் அங்க. இப்போ ரீசெண்டாக குட் பேட் அக்லி படத்துக்கு கூட மதுரையில நம்ம ஜிபி போஸ்டர்லாம் சும்மா தெறிக்க விட்டுருந்தாங்க. படத்தோட செலிப்ரேஷனே அங்க சம மாசா இருந்தது. என்ன இருந்தாலும் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாரும் பயங்கர சப்போர்ட்டிவாக பண்ணாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நடந்த பொது மாநாட்டில் நம்ம தலை ரசிகர்களும் கலந்துக்கிட்டு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் போஸ் வெங்கட் அவர்கள் தேவையில்லாம அரசியல் களத்தில் எல்லாரையும் பகச்சிக்கிறாரு அப்படின்னு சோஷியல் மீடியால அவரை போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் நம்ம தலை அஜித் சார் வந்து மிகப்பெரிய கூட்டம் வரும்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.